ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அயன். இது எம்சிபிஏ சொல்யூஷன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, குடும்ப அட்டையிலிருந்து எப்படி உறுப்பினரை நீக்கம் செய்யறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை அடுத்து டிஎன்பிடிஎஸில் ஒரு சீரீஸாகவே கொண்டு வர போகிறோம். உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம்னா கேள்வினாலோ கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடுத்தடுத்த வீடியோவில் இதே சீரியஸில் அடுத்த வீடியோ நான் போட ட்ரை பண்ணுறேன். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட வர பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபை ஆகும். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம்.
இதுதான் அந்த வெப்சைட்டு. இதுக்கான லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறேன். அது ஓப்பன் பண்ணி இது ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ண உடனே பயனாளர் நுழைவுன்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த இது கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு உள்ளே போன உடனே பதிவு செய்யப்பட்ட பயனாளர் கேட்குது பார்த்தீங்களா, அதில் வந்து உங்கள் கைபேசி எண், அதாவது உங்கள் மொபைல் மொபைல் நம்பர் அதில் என்ட்ரி போட்டுட்டு கீழே இருக்கிற கேப்சா என்ன அதில் கீழே இருக்கிறதுல என்ட்ரி போட்டுக்கோங்க. உங்கள் மொபைல் வந்து நம்பர் வந்து இதோட நீங்கள் உங்கள் ரேஷன் கார்டை வந்து லிங்க் பண்ணிக்கிற மொபைல் நம்பருக்கு தான் இதை கொடுக்கணும். அப்போ தான் அதுக்கு ஓடிபி ஒன்று வரும். அந்த ஓடிபி கொடுத்தா தான் இது உள்ளே போகவும். பாருங்கள், இந்த மாதிரி செவன் டிஜிட்டில் வந்து ஒரு ஓடிபி ஒன்று வரும். அது வந்து த்ரீ ஹண்ட்ரட் செகண்ட்குள்ளே அதை நம்ம ஃபில்அப் பண்ணணும். ஃபில்அப் பண்ணிவிட்டு பதிவு செய்து பார்த்தீங்களா, அந்த பதிவு செய்யணும் கொடுங்க. அந்த ஓடிபிக்கு க கரெக்டான ஓடிபி கொடுங்க. ஓடிபி கொடுத்துட்டு ஓடிபி கொடுத்த உடனே இது உள்ளே போயிடும். இது வந்து உங்களோட டீட்டெயில் ஃபுல்லாகவே காட்டும். எதாவது உங்களுக்கு குடும்ப குடும்ப உறுப்பினர் எத்தனை பேர் இருக்கிறாங்க, உங்கள் பின் நம்பர் சாரி உங்கள் கேஸ் கேஸ் கனெக்ஷன் இருக்கா, அதில் எல்லாத்தையும் டீட்டெயில் காட்டும். அதுக்கப்புறம் குடும்ப உறுப்பினர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த குடு குடும்ப உறுப்பினர் வந்து அது ஒரு லிஸ்ட்டு ஃபுல்லாக காட்டும். அது வந்து நீங்கள் யார் யார் பேரை நீக்கம் செய்ய போகிறீங்கன்னு பார்த்து அதை வந்து ஒரு வாட்டி செக் பண்ணிக்குவாங்க. செக் பண்ணிவிட்டு முகப்பு போங்க. முகப்பு போயிட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா மின்னணு அட்டை தொடர்பான சேவைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு அது அது கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு ஒன்று லைனாக கொஞ்சம் கொஞ்சம் ஒன்று இருக்கும். அதில் வந்து உங்களுக்கு இப்போ தேவையானது ஒரு குடும்ப உறுப்பினர் நீக்கம் செய்வதுக்காக பா பார்க்கணும். அதில் குடும்ப உனி உறுப்பினர் நீக்கிறது பார்த்தீங்களா, அது கொடுத்துக்கோங்க. கொடுத்த உடனே உங்கள் அட்டைக்கு தொடர்பான டீட்டெயில்ஸாக வரும். அதை கொடுத்துட்டு அதில் அந்த உங்களுக்கு எந்த சேவை தேவையோ அந்த சேவையை தேர்ந்தெடுத்துக்கோங்க. இப்போ குடும்ப உறுப்பினர் நீக்கம் செய்கிறதுக்காக வேணும்னா குடும்ப உறுப்பினர் நீக்க அப்படின்னு கொடுத்துக்கோங்க. கொடுத்துக்கிட்டு அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில ஆவணங்கள்லாம் தேவைப்படும். அதுக்கு வந்து எதனால் நீக்கம் செய்கிறீங்கன்னா டெத் சர்டிஃபிகேட் வேணும், மேரேஜ் சர்டிஃபிகேட் வேணும், அப்படி இல்லைனா தத்தெடுப்பு சான்றிதழ் வேணும், அப்படின்னா அதர் சா அதர சான்றிதழ் வேணும். இதில் வந்து உங்களுக்கு எந்த சான்றிதழ் இருக்குதோ அதை கொடுத்துட்டு நீங்கள் என்ட்ரி போட்டு போட்டுக்கோங்க. நான் வந்து இப்போ நியூ நியூவில் மேரேஜ் மேரேஜ் ஆனதால் நான் மேரேஜ் சர்டிஃபிகேட் கொடுக்குறேன். பாருங்கள், திருமண சான்றிதழ் கொடுத்துட்டு அதில் வந்து உங்களை அங்கே திருமண சான்றிதழை ஸ்கேன் பண்ணி இதில் அப்டேட் பண்ணுங்கள். நான் ஆல்ரெடி இதில் ஸ்கேன் பண்ணி வச்சுருக்கேன்.
அதை ஓப்பன் பண்ணிவிட்டு கீழே வந்து ரீசன் எது எதுக்காக நீங்கள் குடும்ப உறுப்பினர் நீக்கம் செய்கிறீங்கன்னு கேட்டுக்கோங்க. இதில் வந்து ரீசன் கேட்குது பாருங்கள். ரீசன் வந்து தனி குடும்பம்ன்றதால செப்பரேட் ஃபேமிலி அப்படின்னு கொடுத்துக்கோங்க இங்கிலீஷில். இது வந்து ரீசன் கொடுக்கலாம், கொடுக்காட்டாலும் போகலாம். ஏன்னா உங்களுக்கு வெரிஃபை பண்ணுறதுக்கான இது ரீசன் வந்து சம்டைம் கே வெரிஃபை ஆகாமலும் போகலாம். அதனால் கண்டிப்பாக ரீசனும் கொடுத்துக்கோங்க, அதில் ஒன்றும் தவறு இல்லை. இந்த ரீசன் கொடுத்துட்டு இந்த ரீசன் கரெக்டான ரீசன் கொடுத்துக்கோங்க. ரீசனை கொடுத்துட்டு எந்தெந்த உறுப்பினர் நீங்கள் நீக்கம் செய்ய போகிறீங்கன்னு பார்த்துக்கோங்க. அந்த உறுப்பினர் வந்து அதில் டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணிவிட்டு இங்கே உறுதிப்படுத்துதல் இருக்குது பார்த்தீங்களா, அதில் உறுதிப்படுத்த உறுதிப்படுத்துதல் அது டிக் பண்ணிவிட்டு பதிவு செய் அப்படின்னு கொடுங்க. அதுக்கு முன்னாடி அந்த ஆவணம் வந்து ஏதோ ஒன்று ஏதேனும் ஆவணம் தேவைங்க பார்த்தீங்களா, அது வந்து அப்டேட் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். அந்த சான்றிதழ் அப்டேட் பண்ணிவிட்டு அதில் பதிவேற்று இருக்குது பார்த்தீங்களா, அதை கொடுக்கணும். அதுக்கப்புறம் தான் அந்த பதிவு செய்யு கொடுக்கணும். இப்போ வந்து நீங்கள் பதிவேற்று கொடுத்துட்டிங்களா, பதிவு செய்யன்னு கொடுக்கறதுக்கு முன்னாடி க க கண்டிப்பாக அந்த வந்து பதிவேற்று பண்ணிட்டு தான் பண்ணணும். இப்போ பாருங்கள், பதிவேற்று ஆனவனே கீழே காட்டுது பாருங்கள். திருமண திருமண சான்றிதழ் அந்த பதிவேற்று ஆனவனே காட்டுது பாருங்கள். அந்த மாதிரி ஆனவனே தான் நீங்கள் எந்தெந்த உறுப்பினர் நீக்கம் செய்யும் போது அந்த ரிக்வஸ்ட் கொடுக்க முடியும். கொடுத்துட்டு கொடுத்தோடனே இந்த மாதிரி வந்துடும். உங்களுக்கு பதிவு செய்யப்பட்டு விட்டதுன்னு காட்டுது பார்த்தீங்களா, அவ்வளோதான். இது வந்து கீழே கீழே வந்து அந்த குறி குறிப்பு எண் இருக்குது பார்த்தீங்களா, அந்த எண்ணை வச்சு நீங்கள் ட்ராக் பண்ணி உங்கள் விண்ணப்பத்துக்கான ஸ்டேட்டஸ் எந்த லெவலில் இருக்குது, பதிவு பெயர் நீக்கம் செஞ்சு செஞ்சிட்டாங்களா இல்லையான்னு நம்ம இதில் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். அந்த நம்பர் வந்து ஒரு வாட்டி காப்பி பண்ணி வச்சுக்கோங்க. காப்பி பண்ணிவிட்டு அதை எப்படி பார்க்கணுன்னா கீழே அட்டை தொடர்பான சேவை நிலையை அறிய அப்படிங்கிறது பார்த்தீங்களா, அது கொடுத்துட்டு அதில் குறிப்பு எண் இருக்குது பார்த்தீங்களா, அந்த குறிப்பு எண்ணில் கொடுத்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. பேஸ்ட் பண்ணிவிட்டு பதிவு செய்ய பதிவு செய்ய இருப்பாங்க பார்த்தியா, அதை கொடுத்துவாங்க. கோரிக்கை சமர் சமர்ப்பிக்கப்பட்ட மட்டும் இருக்குது. கோருமை அதாவது கோரிக்கை இன்னும் அனுமதிக்கப்படவில்லை. அதனால் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு அதை செக் பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி இருந்தாலும் ஆகிடும். உங்களுக்கு விண்ணப்பத்தை உங்களுக்கு பதிவிறக்கம் என்ன தமிழ்லையும் இருக்குது, இங்கிலீஷ் இருக்குது, நீங்கள் பதிவு பண்ணிக்கலாம். அது பதிவு செய்யப்பட்ட தேதி முதற்கொண்டு டைம் முதற்கொண்டு இதிலே பார்த்துக்கலாம். Thank you friends.